நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் கூலி படத்தோட படப்பிடிப்பு தளத்திலிருந்து ஒரு புகைப்படம் ஒன்று நேற்று வெளியாக இருந்தது. அந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து கூலி கெட்டப்லேயே இருக்காங்க. கூலி கெட்டப்பை பார்க்கும்போது நிறைய பேருக்கு தலைவரோட தர்மதுரை படத்தோட ஞாபகம் வருது. ஏன்னா தர்மதுரை படத்துலையும் தலைவர் வந்து இந்த மாதிரி தாடி வந்து நடுவில் ஒயிட்டும் மற்ற பக்கம்லாம் கருப்பாக இருக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அதே போல் தான் இந்த கூலி படத்துலையும் தலைவருக்கு வந்து கெட்டப் போட்டிருக்காங்க. இந்திய சினிமாவே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு படம் தலைவரோட கூலி திரைப்படம். கூலி படத்தோட சூப்பரான ஒரு அப்டேட் தலைவரோட பர்த்டேக்கு விட போகிறாங்க. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே செம உற்சாகத்தில் இருக்காங்க. ஏன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தலைவரோட நிறைய அப்டேட்ஸ் கிடச்சிட்டே இருக்குது. தளபதி படம் ரீ ரிலீஸ், jailer two update, கூடவே தலைவரோட பர்த்டே, இப்படி எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தலைவரோட ரசிகர்கள் வந்து தயாராக இருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலைவணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.